Bersatu கட்சியின் விதிகளுக்கு எதிராக செயல்பட்ட ஏழு பிரதிநிதிகள் தங்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர் டத்தோ ஷம்சுதீன் நவாவி தெரிவித்துள்ளார். பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்ததன் மூலம் அவர்கள் கட்சியின் சட்ட விதியை மீறிவிட்டனர். இதனால் அவர்களின் உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டுள்ளதாக கட்சி தெரிவித்துவிட்டது. எனவே நாடாளுமன்ற சபாநாயகர் அந்த ஏழு பேரின் தொகுதிகளை காலி செய்ய அறிவுறுத்த வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு சபாநாயகர் கீழ்ப்படிய வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளின் உறுப்பினர் பதவி எப்படி பறிக்கப்பட்டது என்பதை விசாரிக்க அவருக்கு உரிமை இல்லை. அது கட்சியின் வேலை. சபாநாயகர் கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று அவர் கூறினார். காசாவில் இஸ்ரேலிய அட்டூழியங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் சமீபத்திய முன்மொழிவை ஏற்று முழுமையாக செயல்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு மலேசியா அழைப்பு விடுத்துள்ளது. காசாவில் நடந்து வரும் பேரழிவை முடிவுக்கு கொண்டு வரவும் பாலஸ்தீன பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறுவதை உறுதி செய்யவும் இந்த முன்மொழிவு சிறந்த வழியாகும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முழுமையான போர் நிறுத்தம், இரு தரப்பிலிருந்தும் சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவித்தல், விரோத போக்கை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மற்றும் பாலஸ்தீனத்திற்கான விரிவான மறு சீரமைப்பு திட்டம் ஆகியவற்றிற்காக ஜோ பைடன் அறிவித்த மூன்று கட்ட முன்மொழிவு சரியான திசையில் ஒரு படியாகும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வரவிருக்கும் சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் நிற்க பி கே ஆரிலிருந்து ஒற்றுமை அரசாங்கம் ஒரு வேட்பாளரை நிறுத்தும் என்று பினாங்கு பக்காத்தான் ஹராப்பான் தலைவர் சவுகோன் யோ தெரிவித்துள்ளார். பினாங்கு முதலமைச்சராக இருக்கும் அவர் பி கே ஆர் மாநில தொகுதியில் போட்டியிடும் முடிவில் பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் பாரிசான் நேஷனல் தலைமைகள் ஒரு மனதாக இருப்பதாக தெரிவித்தார். முன்பு மூன்று முறை பி கே ஆர் பிரதிநிதியால் நடத்தப்பட்ட சுங்கை பக்காப் தொகுதியை மீட்டெடுக்க தாங்கள் பாடுபடுவோம் என்று அவர் ஒரு செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். நேற்று திங்கட்கிழமை மாலை சபா கோத்தகினபாலு பாப்பாரின் கினாரூட்டில் உள்ள கம்போங் காவாங்கில் நடந்த விபத்தில் காரில் இருந்து தூக்கி வீசப்பட்ட ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே பலியானார். பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு வயதான அந்த பெண் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக மருத்துவ அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் காரில் இருந்த பதினாறு மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய இருவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டன. முதற்கட்ட விசாரணையில் அவர்களின் கார் வழுக்கும் பாதையில் இருந்து விலகியதால் சாலையில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள பள்ளத்தில் வாகனம் விழுந்ததில் பாதிக்கப்பட்டவர் தூக்கி வீசப்பட்டார். பின்னர் சபா தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டனர். இதனை அடுத்து சடலம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு படுகாயம் அடைந்த இருவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் மேல் சிகிச்சைக்காக பப்பார் மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
தேசிய வகை லஞ்சாங் தோட்ட தமிழ் பள்ளியில் நேற்று ஒற்றுமை விருந்தோம்பல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னாள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் அனைவரும் ஓம்ஸ் பா தியாகராஜனுக்கு சிறப்பு செய்தனர். இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஒன்றாம் தேதியோடு முடிவுற்றது. இந்நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. மலேசிய நேரப்படி இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்குகிறது. இந்தியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆளப்போவது யார் என்பது இன்று தெரிந்துவிடும். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவின் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் கடந்த இரண்டரை மாதங்களுக்கும் மேலாக நடந்த தேர்தல் முடிந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை ஒவ்வொரு சுற்று வாரியாக நடைபெறும். முன்னிலை நிலவரம் உடனுக்குடன் அறிவிக்கப்படும். இந்தியாவின் ஆட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அலங்கரிக்கப் போவது யார் என்ற கேள்விக்கான விடை இன்று கிடைத்துவிடும். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.